இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடைபெற்று வருவதை நாம் தமிழர்களாகிய தமிழ் அரங்கம் கொஞ்சம் கூர்மையாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஈழத்தில் நடந்தது வேடிக்கை பார்த்து அமர்ந்து இன்றைக்கு வேறு அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீன மண்ணின் பூர்வீக குடி மக்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுகளிலே அந்த மண்ணில் ஊதர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு வங்கி ஒன்றை உருவாக்கி அந்த பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அவர்களிடமிருந்து விலக்கி வாங்கி ஊதர் குடியேற்றங்களை திட்டமிட்டு செய்து இன்றைக்கு அந்த பண் மண்ணின் பூர்வீகுடி மக்களை இன்றைக்கு உலகத்தால் தடை செய்யப்பட்ட இலங்கை தீவில் எம் ஈழ தொப்புள் கொடி உறவுகள் மீது போடப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவுகணைகளையும் ஆட்லரி துணை கொண்டு இன்றைக்கு கொத்து கொத்தாய் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை அழித்தொழித்திருக்கிறார்கள். உலக பூமி பந்தில் எந்த ஒரு இனம் அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிறார்களோ அந்த பூர்வீகுடி மக்களை இன்றைக்கு வந்தவர்களின் வேட்டைக்காடாக மாற்றி அந்த சொந்த மண்ணிலே அவர்களை அகதிகளாக்கி அனாதியாக்கி கேட்பாரற்ற ஒரு இனமாக மாற்றுகிற ஒரு முயற்சி இன்றைக்கு அங்கு நடந்திருக்கிறது. நாளை தமிழகத்திலும் நடந்துவிடும் என்பதற்காகத்தான் தமிழக வேலை தமிழருக்கே என்று கேட்கிறேன்.